நேற்று காலை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் அவர்களை அவர்களது இல்லத்திலே நான் நேரடியாக சந்தித்து பேசினேன். நேற்றைய முன்தினம் தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவரோடு தொலைபேசியிலே பேசினேன். இரண்டு நாட்களுக்கு முன்பு பாராளுமன்றத்திலே அகில indian பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு நட்டா ஜி அவர்களை பாராளுமன்றத்திலே சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, பேசினேன். நாளைய மறுதினம் பாமக உருடைய மரியாதைக்குரிய தலைவர் திரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாராளுமன்றத்திற்கு வரும்போது அவர்களையும் சந்தித்து பேச இருக்கிறேன். எதற்கெல்லாம் சொல்றேன்னா, சென்ற சட்டமன்ற தேர்தலிலே பல்வேறு ஒத்த கருத்துக்களோடு நாங்களெல்லாம் மக்களை சந்தித்ததை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். தமாகாவை பொறுத்தவரையிலே அன்றிலிருந்து இன்று வரை, இந்த நிமிடம் வரை இந்த கட்சிகளோடு நட்பு கட்சியாகவே நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். அவ்வப்போது அவர்களை சந்தித்து தமிழக நலன், மக்கள் பிரச்சனை, அரசியல் சூழல் குறித்து நான் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறேன். எனவே தற்போதுள்ள நாடாளுமன்ற தேர்தல், அதற்கான வியூகம், கூட்டணி இவைகளெல்லாம் தமாகவினுடைய பொதுக்குழுவிலே ஆலோசனை செய்யப்படும். மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள், பொதுக்குழு நிர்வாகிகள் எல்லாம் ஒரு சேர அவரவர்கள் மாவட்டத்திலே அவரவர்களுடைய பகுதி மக்களுடைய தேர்தல் சம்பந்தமான எண்ணங்களை பிரதிபலிப்பார்கள். இயக்கத்துடைய பொதுக்குழு கூட்டத்திற்கு பிறகு கட்சியில் உள்ள முக்கிய தலைவர்களோடு எல்லோருடைய கருத்தையும் நான் பகிர்ந்து கொண்டு உண்மை நிலைக்கேற்றவாறு கட்சியினுடைய நலன் கருதி தேர்தல் கூட்டணி முடிவுகள் எடுக்கப்படும். அதிகாரப்பூர்வமாக அந்த முடிவுகளெல்லாம் அறிவிக்கப்படும். மேலும் மிக முக்கியமாக இந்த மாதம் பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை காலை பத்து மணிக்கு தமாகவினுடைய செயற்குழு கூட்டம் சென்னையில் அசோகா ஹோட்டல் எக்மோரிலே நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த கூட்டத்தில் அசம்பிளி எலெக்ஷன்ஸ்ல வந்து இந்த கட்சிகள்லாம் வந்துட்டு ஒரு அலையன்ஸ்ல
இந்த கூட்டத்தில் மாநில மாநில மாவட்ட தலைவர் கலந்து
அந்த கூட்டத்திலே
இருந்தது அப்படி சார்.
பொதுக்குழு நிர்வாகிகள் அத்துணை பேரும் கலந்து கொள்வார்கள்.
செயற்குழு, மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள்,
குறிப்பாக மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பார்கள். அன்றும் நான் பத்திரிகையாளர்களை சந்திப்பேன். பொதுக்குழு முடிந்த பிறகு சந்திப்பேன்.
இல்ல ரொம்ப
சரி சார், இப்போ இந்த டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ஸ்ல வந்துட்டு இந்த கட்சிகள்லாம் அலையன்ஸ்ல இருந்தது, ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸ் இருந்ததுன்னு சொல்லி நீங்க குறிப்பிட்டீங்க.
இல்ல ரொம்ப குறுகிய கால
இப்போ இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ்லயும் இந்த கட்சிகள், இப்போ நீங்க குறிப்பிட்ட BJP, ADMK, பிஎம்கே, டிஎம்சி எல்லா கட்சிகளும் வந்து உள்ளடக்கிய ஒரு அலையன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும்னு சொல்லி நீங்க விரும்புறீங்களா இல்ல பாஜக விரும்புறாங்க?
இல்லை இல்லை இந்த கட்சிகள் மட்டுமல்லாமல் மரியாதைக்குரிய மறைந்த கேப்டன் தலைமையிலே இன்றைக்கு மதிப்பிற்குரிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தலைமையிலே செயல்பட்டு கொண்டிருக்கும் தேமுதிக, புதிய தமிழகம், நம்முடைய மரியாதைக்குரிய கிருஷ்ணசாமி அவர்கள், நம்முடைய மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் அவர்கள், திரு ஏ சி சண்முகம் அவர்கள், ஐஜேகேனுடைய தலைவர் நம்முடைய
புதிய நீதி கட்சி, ஐஜேகே, பாரிவேந்தர்.
பாரிவேந்தர் அவர்கள், நம்முடைய ஜெகன்மூர்த்தி போன்ற பல்வேறு முக்கிய ஒரு ஒன்று ரெண்டு கட்சி நான் விட்டுருக்கலாம், பல்வேறு முக்கிய கட்சிகளுடைய தலைவர்கள் தேர்தல் என்றாலே அந்த கட்சிக்கென்று ஒரு செயற்குழு, ஆலோசனை கூட்டம், அதற்கு பிறகு படிப்படியாக முறையாக அந்த கட்சியினுடைய கோட்பாடுகளுக்கு ஏற்றவாறு தேர்தல் யூகங்களை முழுமையாக அமைத்து அதிகாரப்பூர்வமாக தங்களுடைய கருத்தை தெரிவிப்பார்கள்.
இல்ல சார், இப்ப அதிமுக
யார் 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 எந்த கட்சி எந்த கூட்டணியிலே சேருவார்கள் என்பது அவரவர் கட்சியினுடைய பொதுக்குழுவுக்கு பிறகு அந்தந்த தலைவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க வேண்டும். என்னுடைய பொதுக்குழு பன்னிரெண்டாம் தேதினா நான் பன்னிரெண்டாம் தேதி பொதுக்குழு உள்ளவர்கள்ட்ட பேசுவேன். அதற்கப்புறம் முக்கிய தலைவர்கிட்ட பொதுக்குழுவில் உள்ள சாராம்சங்களை பற்றி பேசி தாமதம் இல்லாமல் சரியான நேரத்தில் கூட்டணியை அறிவிக்கக்கூடும்.
இல்ல சார், இப்ப இது இது வந்து உங்களுடைய விருப்பம் இல்ல.
சார், இப்ப அதிமுக வந்து பாஜக கூட்டணியில இருந்து வெளியே போயிட்டாங்க. நீங்க இந்த நேரத்துல ஜேபி நட்டாவையும் பாக்குறீங்க, இபிஎஸ்ஸையும் பாக்குறீங்க, முரணா இருக்குதா இல்ல ஏதாவது சமாதானப்படுத்தக்கூடிய நடவடிக்கை?
இல்லை, தமாகாவை பொறுத்தவரையில் நான் தானே சொல்கிறேன், சட்டமன்ற தேர்தல் கூட்டணியிலிருந்து இந்த நிமிடம் வரை நட்புக்குரிய கட்சியாகவே அனைத்து கட்சியோடும் பழகி கொண்டிருக்கிறோம். அந்த ரீதியிலே இந்த தேர்தலுக்காக நான் சென்று பார்த்தேன் என்பதை விட தொடர்ந்து தலைவர்களை பார்த்து கொண்டிருக்கிறேன். அதிமுகவுடைய மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் அவர்களை இந்த மாதத்திலேயே நான் இரண்டாவது முறை பார்க்கிறேன். முதல் முறை பார்த்தது பிரசுக்கு தெரியலை, இரண்டாவது முறை பார்த்தது தான் தெரிஞ்சிருக்கு. நாங்கள் பார்லிமெண்ட்லேயோ டெல்லியிலேயோ தலைவர்களை பார்க்கறத நாங்கள் சொல்கிறது கிடையாது. அதனால் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற காரணத்தினால் எனக்கு அதிக வாய்ப்பு இருக்குது சந்திக்கிறதுக்கு. அதனால் சந்திக்கிறேன், பேசுகிறேன். கூட்டணிகளை பொறுத்தவரையில் நான் சொன்னது போல் இப்போ நான் ஏதாவது நினைத்தாலும் என்னால் கூற முடியாது. என்னுடைய கட்சி, என்னுடைய மாவட்ட தலைவர்கள், என்னுடைய நிர்வாகிகள், அணி தலைவர்கள் அவர்கள் சார்பிலே அந்தந்த பகுதி மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் போது அதில் ஒத்த கருத்து எப்படி ஏற்படுத்த முடியும், எது அதிகமான கருத்து, எது கட்சிக்கு நல்ல கருத்து, இதன் அடிப்படையிலே தான் கூட்டணிகள் முடிவு செய்யப்படும்.
அதிமுக பாஜக இணையணும்னு நீங்க விரும்புறீங்களா? அதி கடந்த முறை அதிமுக பாஜக தலைமையிலான கூட்டணியில நீங்க அங்கம் வகிச்சீங்க.
திமுகவுக்கு எதிர்ப்பான இயக்கங்கள்
இந்த முறையும் அது தொடரணும்னு விரும்புறீங்களா?
என்னுடைய கட்சியினுடைய செயற்குழுவிலே நான் தலைவராக இருக்கின்றேன் என்றால் அது காரணமாக இருக்கிறவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை நான் முன்னாடி கேட்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். அதுதான் முறை, என்னுடைய கடமை.
சார், ஜனநாயக நாட்டுல வந்து ஜனநாயக நாட்டுல வந்து மத நல்லிணக்கம் தொடர்பா இங்க நிறைய பிரச்சனை பிரச்சனையை சந்திச்சுட்டு வரோம்.
இல்ல, இதுக்கான பதில்
இந்த தேர்தலில் வந்து உங்களுடைய பரப்புரை எந்த மாதிரி இருக்கு சார்? மத நல்லிணக்கத்தை வந்து மேம்படுத்துற மாதிரி உங்களுடைய பரப்புரைகள் இருக்குமா? அது சார்ந்து நீங்க கூட்டணியை முடிவெடுப்பீங்களா?
tamil மாநில காங்கிரஸ் தமாகாவை பொறுத்தவரையில்
சிறுபான்மை பெருமக்கள் பாலமாக.
என்றைக்குமே நாங்கள் மதச்சார்பின்மைன்னு சொல்ல மாட்டேன், மதவாதம்னு சொல்ல மாட்டேன். மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டான கட்சி தமாக. அதைத்தான் பெருந்தலைவர் காமராஜரும் மக்கள் தலைவர் ஐயா மூப்பனார் அவர்களும் விரும்புகிறார்கள். எந்த கூட்டணியிலே இருந்தாலும் தமாக சார்பிலே இது வலியுறுத்தப்படும். குறிப்பாக சிறுபான்மை மக்கள், எஸ்சி எஸ்டி பிரிவை சேர்ந்தவர்களுடைய உயர்வுக்காக தமாக தொடர்ந்து பாடுபடும் மற்றும் அனைத்து தரப்பை சேர்ந்தவர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும்.
சார், இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது
சரி, இப்ப நேத்து நீங்க நேத்து நேத்து EPS பார்த்தேன்னு சொன்னீங்க. திருப்பி அலையன்ஸ் வர்றதுக்கு ரீகன்சிடர் பண்ணணும்னு சொல்லி எதுவும் உங்க சார்பில் எதுவும் கோரிக்கை வச்சீங்களா சார்?
youtube Brutus
சொல்லுங்க சார்.
அதான் சொல்லிட்டேன் நான். நான் வந்து சார், நான் சொன்னேன், நான் வந்து இரண்டாவது முறை சந்திக்கிறது தான் பத்திரிகைக்கு தெரியுது.
அதுக்கான
முதல் முறையே நான் பதினஞ்சு நாள் முன்னாடி இல்லையே.
இல்ல, அதுக்கான புகைப்படமும் செய்தியே வெளிவரவே இல்லையா? நீங்க சந்திச்ச
நான் வந்து அவர் ரொம்ப சீனியர் ரிப்போர்ட்டர், அவர் அவர் சீனியர் ரிப்போர்ட்டர், அதனால் அவர் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பதில் சொல்லணும்.
வெளிப்படுத்தவே
நான் வந்து tamil மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமாக செல்லும்போது தான் நான் பத்திரிகை நண்பர்களிடம் சொல்ல வேண்டும், புகைப்பட கலைஞர்களிடம் சொல்ல வேண்டும், என்னுடைய இயக்கத்தினுடைய தலைவர்களுக்கு நான் சொல்ல வேண்டும். நான் போனது என்னுடைய ஆஃபீஸுக்கே தெரியாது, நான் என்னுடைய ஓட்டுநருக்கு மட்டும்தான் தெரியும். ஆ அப்புறம் எப்படி நான் மூணாவது நம்பருக்கு சொல்கிறது? இது ஒன்று எனக்கு இது போட்ட சந்திப்பு புதிதல்ல, புதி புதிதல்ல.
தேர்தல் தேர்தல் சமயத்துல இந்த சந்திப்பு வந்து முக்கியத்துவம் பெறுது, அதனால கேட்கிறேன்.
இல்லை, அதான் சொன்னேனே, நேச்சுரலி இருக்க தானே செய்யும். தேர்தல் சமயத்தில் இல்லை இல்லை நான் சும்மா நலன் விசாரிச்சுட்டு வந்துட்டேன், தேர்தலை பற்றி பேசலைன்னு நான் எப்படி சொல்ல முடியும்?
சரி சார், அதான் நேத்து நீங்க ஏதாவது வலியுறுத்துனீங்களா இரண்டு
அது நான் தான் சொல்கிறேனம்மா, நான் வந்து என்னுடைய கட்சியினுடைய பொதுக்குழு முடிவுக்கு பிறகுதான் தேர்தல் சம்பந்தமாக யாரை சந்தித்தாலும் உறுதியாக பேச முடியும். அதுவரையில் என்னுடைய சந்திப்பு நாட்டு நலன், எதிரியை வீழ்த்துவது, அப்போ புரிஞ்சுக்க வேண்டியதுதான். நீங்கள் அதுக்கெல்லாம் பலமாக இருக்கணும் இல்லையா? அது மாதிரி தானே எல்லாரும் நினைப்பாங்க, அது மாதிரி தான் நானும் நினைப்பேன்.
சார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற்றிருந்தீங்க, வலுவா இருந்தது. அப்பவே ஒரு தொகுதி தான் வின் பண்ணீங்க. இப்ப அதிமுக பாஜக பிரிஞ்சிருச்சு. இந்த கூட்டணிக்கு பெரிய பின்னடைவா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அரசியல் சூழ்நிலை மாறி இருக்குது.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் கூட்டணி தர்மத்தை மதிக்கின்ற கட்சி. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு வந்து ஒரு தொகுதிக்கு மேல் இன்னும் பல தொகுதிகளிலே நிற்கக்கூடிய பலம் இருக்கிறது என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. சென்ற தேர்தலிலே கடைசி நேரத்திலே முடிவுகள் எடுக்கப்பட்டது என்பதையும் நீங்கள் நன்கு அறிவீர்கள்.
இன்றைக்கு அரசியல் சூழ்நிலை மாறி இருக்குது.
தேர்தல் சூழல் வந்து நெருங்க நெருங்க அதற்குண்டான வியூகங்களெல்லாம் கட்சியில் எடுக்கப்படும்.
நடிகர் விஜய் புதிய அரசியல் கட்சி துவக்கி இருக்காரு, எப்படி பாக்குறீங்க? நீங்க என்ன சொல்லுவீங்க?
நீங்கள் பொதுவாக ஜனநாயகத்தில் வந்து வாக்காளர்கள், பொதுமக்கள் தான் எஜமானர்கள். அவர்களுடைய முடிவு இறுதி முடிவு. அதன் அடிப்படையிலேயே அரசியல் கட்சிகளும் அதனை சார்ந்த கூட்டணிகளும் மக்களை சந்தித்து அந்த எஜமானர்கள் வாக்காளர்களுடைய நம்பிக்கையை பெற்றுத்தான் வெல்ல முடியும். அந்த பணியைத்தான் அனைத்து கட்சிகளும் இந்தியாவிலே செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே அத்தகைய பணி நடிகர் விஜய், தான் சார்ந்திருக்க கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் மேற்கொள்ள தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அவர் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போட்டியிட மாட்டார், இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவேன்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவர் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாம சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடறதுக்கு வாய்ப்பு மாதிரி சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது வந்து அவர்கள் கட்சியினுடைய வியூகம்.
சரி, இப்போ நிர்வாக சீர்கேடுகள்லாம் இருக்கு அப்படின்ற அவ- ஒரு இது குற்றச்சாட்டுலாம் வச்சிருக்காரு அவரோட அறிக்கையில. அது எப்படி பாக்குறீங்க? அதிகமா ஊழல்ல
அதில் என்ன மாற்று கருத்து? தமிழக அரசை பொறுத்தவரையிலே இன்றைக்கு இரண்டரை வருட காலத்திலே கொடுத்த வாக்குறுதிகளை பெரும்பாலான நிலையிலே நிறைவேற்றாத அரசாக இந்தியாவிலே முதல் வரிசையிலே அமரக்கூடிய தகுதி பெற்ற ஆட்சியாளர்களாக திமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கே சட்டம் ஒழுங்கு நிலை சீர்கெட்டு இருக்கிறது இல்லையா?
வெளிப்படைத்தன்மை இல்லாத ஆட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் ஒன்றும் எங்களுக்கும் அதில் மாற்று கருத்து கிடையாது.
சார், இந்த பட்ஜெட் எப்படி சார் பாக்குறீங்க இப்போ சமீப?
இது ஒரு இன்ட்ரீம் பட்ஜெட். மத்திய ஆட்சியினுடைய தொடர் பட்ஜெட்டை பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்றால் தமிழகத்துக்கு ப்ரிஃபரன்ஸ் எல்லாமே இருக்காது. அதனால் whenever there is a full budget, definitely Tamil Nadu will get its status.
ரயில்வேல நிறைய ஸ்கீம் கொடுத்துருக்காங்க.
Railway scheme எல்லாம் கூட இந்த முறை இருக்கேன். அதனால் அவதூறு பேசணும்னு எதிர்கட்சி பேசுறதுங்கிறது வழக்கமாக போயிடுது, பழக்கமாக போயிடுச்சு.
ஈரோடு போவாங்க.
இன்னும் ரெண்டு பாயிண்ட் சொல்லு சார், குறித்து வச்சுருக்கேன். முக்கியமாக போக்குவரத்து தொழிற்சங்கங்களின் சார்பிலே, கூட்டமைப்பு சார்பிலே விடுக்கப்பட்ட ஊதிய ஒப்பந்தம், காலி பணியிடங்களை நிரப்புதல், பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமல்படுத்துதல், பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தத்தை இறுதி செய்தல் உள்ளிட்ட ஆறு அம்ச முக்கிய கோரிக்கைகளை அரசு கனிவோடு பரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதாக ஜாக்டோ ஜியோ அமைப்பு தெரிவிள்ளது தெரிவித்துள்ளது. இந்த அரசின் மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால்தான் அவர்கள் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். அரசு அவருடைய கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். முக்கியமாக மேகதாது அணை விவகாரத்திலே தமிழக அரசின் மெத்தன போக்கு கண்டிக்கத்தக்கது. காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் மேகதாது சம்பந்தமான பிரச்சனையை நீர்வள ஆணையத்தின் பார்வைக்கு கொண்டு செல்லவில்லை என்று tamil மாநில காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டுகிறது.
ரயில்வேல சீனியர் சிட்டிசனுக்கு கொஞ்சம் கன்செஷன்.
மூத்த குடிமக்களுக்கு கட்டண பயண சலுகை ரயில்வே துறையிலே அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து கொண்டிருக்கிறது. மத்திய ரயில்வே துறை அமைச்சரிடம் நான் நிச்சயமாக நேரடியாக இதனை தெரிவிப்பேன். பகுதி நேர ஆசிரியர்கள் பன்னிரெண்டாயிரம் பேர், அவர்கள் பகுதி நேர பணியை முழு நேர பணியாக மாற்ற வேண்டும் என்ற தொடர் கோரிக்கை அரசு செவிசாய்க்க வேண்டும். அதே போல மிக முக்கியமாக ஒன்பது வயது முதல் பதினாலு வயது வரை உள்ள அனைத்து சிறுமிகளுக்கும் கருப்பை புற்றுநோய் தடு தடுக்க தடுப்பூசி போடப்படும் என்று அறிவித்திருப்பது, அதை முழுமையாக கண்காணித்து நூறு சதவீதம் அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று ஆட்சியாளர்களை கேட்டுக்கொள்கிறேன். தமிழகத்தினுடைய சாதனை டாஸ்மாக் தான். அதில் கூட உழைக்கும் வர்க்கத்தின் வேர்வையை, இரத்தத்தை உறிஞ்செடுக்க மீண்டும் நினைக்கிறார்கள். பத்து முதல் எண்பது வரை மதுபான உயர்த்தப்பட்டிருக்கிறது. மதுபான கடைகளை குறைக்க வேண்டும் படிப்படியாக, அதுக்கு மூடு விழா நடத்த வேண்டும் என்று கேட்டால் அதை உயர்த்தக்கூடிய நிலையை அரசு ஏற்படுத்துகின்றது என்றால் ஏழை எளிய நடுத்தர மக்கள் மீது தொடர் சுமையை ஏற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் மட்டும்தான் இந்த அரசு செயல்படுகிறது.
தேர்தல் வாக்குறுதியில் கூறியது போல நெல் குயிரம் கரும்புக்கு நம்முடைய விவசாயிகளுக்கு இருக்கிறது.
மேகதாதுனா
அதே போல் சார், ஏன் சார் விவசாயியை பற்றி கேட்டால் கேளுங்க சார், விவசாயி என்ன கேட்க மாட்டேங்கிறீங்க?
சார் இல்ல கேட்கறேன் கேட்கறேன் விவசாயி தானே சார் முக்கியம்.
ஆ ஆமாம், இப்போ நாங்கள்லாம் டெல்டாலேருந்து இருக்கோம்ல, அப்புறம் கேட்கலன்னா அப்புறம் சொல்லுவோம்ல. நீங்கள் ரெண்டு டிஎம்சி தண்ணி திறக்கப்பட்டிருக்கு. அது காரணம் என்னன்னா மழை இல்லை, முறையாக காவிரி தண்ணீர் கொடுக்கல. இதனுடைய தாக்கம் திருவள்ளூர் சாரி திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டம் ரெண்டும் சேர்ந்து I don't know twelve thousand ஏக்கர்ஸோ twenty two thousand ஏக்கர்ஸோ, எனக்கு கரெக்டாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரியல, தப்பாக சொன்னேன்னு சொல்லிடாதீங்க, அப்புறம் குறித்து வச்சுருக்கேன். அவ்வளோ ஆயிரம் ஏக்கருக்கு தண்ணீர் பாய்ச்சலுக்காக தான் இது கொடுத்துருக்காங்க. விளைநிலம் பாதிக்கக்கூடாது, விவசாயிகள் இஷ்டப்படுறாருன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. நல்ல அறிவிப்பு. ஆனால் அந்த அறிவு பயன் விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் கடைமடை பகுதி வரையிலே தண்ணீர் போய் சேர வேண்டும். அதை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டியது அந்தந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர்கள், பொதுப்பணித்துறை இன்ஜினியர்ஸுடைய கடமையாக இருக்கிறது. தண்ணீர் திறந்தோம் என்று கண் திறப்பு வேலையாக இருக்கக்கூடாது. முழுமையாக விவசாயிக்கு பயன் தரக்கூடிய நிலையிலே இந்த தண்ணீர் திறப்பை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
தூர்வாரப்படலாம்.
அதிமுக சார்பில் நீங்க ராஜ்யசபா உறுப்பினராக தேர்வாயிருக்கீங்க. உங்கள் நிலைப்பாடு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக மையப்படுத்திருக்குமா இல்ல பாஜக மையப்படுத்திருக்குமா?
மரியாதைக்குரிய அதிமுக கட்சி தமாகவுக்கு தேர்தல் கூட்டணியிலே நாங்கள் பேசியது போல எங்கள் கட்சிக்காக மேலவை உறுப்பினர் ஒதுக்கி கொடுத்தார்கள். அதற்கு மீண்டும் எங்களுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய புதிய நீதி கட்சியோ
சார் நல்லவரே இல்லை சார், அவர் என்ற நல்லா தான் பழகிட்டு இருந்தார் சார். முடிப்பார் நினச்சா திருப்பி திருப்பி பேசுகிறார் சார்.
எந்த நிலைப்பாடு எடுக்காம அமைதியா இருக்காங்க. இது வந்து தாக்கத்தை ஏற்படுத்துமே. பொதுமக்கள் இப்ப கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே புரட்சி பாரதமும் எஸ்டிபி மட்டும்தான் அதிமுக நிலைப்பாடு எடுத்திருக்காங்க.
எது எப்படி எப்படி ம்
மத்த கட்சி எல்லாமே இப்ப ஜான் பாண்டியனோ புதிய நீதி கட்சியோ இவங்க யாருமே அதிமுகவோ பாஜக எந்த நிலைப்பாடுமே எடுக்கல, அமைதியா இருக்காங்க.
நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், ஏ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், அகில indian அளவிலே காங்கிரஸை எதிர்த்து தமிழகத்திலே திமுகவை எதிர்த்து திரளக்கூடிய கட்சிகள் எல்லாம் முரண்பாடின் மொத்த உருவமாக இருக்காது. அவசர கோலத்திலே இந்தி என்ற கட்சியை போல
India
சேர்வது பிரிவது என்ற நிலை இருக்காது.
India India.
பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
இந்த இரண்டு கட்சிகளும் இந்த பிரிஞ்சிருக்கிறதுனால எந்த தாக்கத்தை தேர்தலை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்க? பிரிஞ்சிருந்தா எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும், என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்க?
முதல்ல வந்துமா எல்லா கட்சிகளும் தேர்தல் சம்பந்தமாக தங்களுடைய அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்ட பிறகுதான் இந்த கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியும்.
நடிகர் விஜய் வந்திருக்காரு, பா- பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? அவரோட வரு- அரசியல் வருகை எந்த கட்சிக்கு இல்ல யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
அது சட்டமன்ற தேர்தலுக்கு தான்
சட்டமன்ற தேர்தலில் தான் அவருடைய தேர்தல் களப்பணி,
போங்க.
வாக்காளர்களுடைய எண்ணம் பிரதிபலிக்கப்படும். மீண்டும் தமாக சார்பிலே அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார், ஒரு லாஸ்ட் கொஸ்டின் சார். tamil மாநில காங்கிரஸ் மேல முக்கியமா வைக்கிற குற்றச்சாட்டோ இல்லைன்னா பொது பொது கருத்தோ என்னன்னா வந்து தமிழக அரசை விமர்சிக்கிற அளவுல ஒரு பாதி கூட மத்திய அரசு மேல எந்த ஒரு விமர்சனமே வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது எந்த அளவுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இது நினைக்கிறீங்க?
திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், அதே போல் மதிமுக கட்சியெல்லாம் வந்து மத்திய அரசு செய்த நல்ல பணிகளை
இல்ல பொதுமக்களோட
பாராட்டு
பாராட்டினால் நாங்களும் அவர்கள் கூட்டணி இருக்க நல்ல பணிகளை பாராட்டுவோம்.
பாராட்டு.
இல்ல நீங்களும் ஒரு வித்தியாசமா இருக்கலாமே, நீங்களும் நீங்களும் வந்து ஒரு பார்வையா
நாம ஒன்றும் இல்லை. இன்னைக்கு இப்போ இன்னைக்கு கூட சொன்னேனே, ரெண்டு டிஎம்சி தண்ணீர் கொடுத்துருக்காங்க, நல்லது. ஆனால் அது கடைமடை பகுதி வரை போய் சேர வேண்டும் தான் சொல்லியிருக்கேன். ஏமா, மக்கள் மீது தொடர் சுமையை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு அரசு திமுக அரசு.
ஆ இருபத்தி
நம்பர் ஒன், இபி, வீட்டு வரி, பால் விலை, பத்திர
பால் விலை பால் விலை, பத்திரப்பதிவு கட்டணம், பதிவு கட்டணம், மணல் கொள்ளை,
பதிவு, மணல் கொள்ளை, லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம், பஸ்ஸே கிடையாது. பஸ்ஸு ஏன் கிடையாதுன்னா பஸ்ஸை ரிப்பேர் பண்ணுறதுக்கு அரசுக்கு பணம் கிடையாது.
தேர்தல்
ஆமாம், இப்படிலாம் இருக்கிறப்ப நான் எங்கே போய் அப்ரிஷியேட் பண்ணுறது சொல்லுங்கள்.
தேர்தல் தேர்தல் வாக்கு நிறைவேற்றலை.
இன்றைக்கி மத்திய அரசு எடுத்துங்க, கோவிட்டுக்கு பிறகு கூட ஐந்தாவது பொருளாதார நிலையிலிருந்து மூன்றாவது பொருளாதார நிலைக்கு இந்தியாவை கொண்டாந்துருக்குன்னா அது மாற்றாந்தான் மனப்பான்மை இல்லாமல் அனைத்து மாநிலங்களுக்கு தானே சொந்தம். அதை நான் சொல்லாமல் இருக்க முடியுமா சொல்லுங்கள்.
கரெக்டா? ஆனா எந்த விமர்சனமுமே இல்ல
இங்கே என்ன இங்கே என்ன சொல்கிறது? எல்லாருக்கும் வந்து பேர் வைக்கிறதுக்கு அவருக்கு வாழ்த்து சொல்கிறதா சொல்லுங்க பார்ப்போம்.
இல்ல அப்படி இல்ல.
விளம்பரத்துக்காக வாழ்த்து சொல்கிறதா? கோடி கோடிக்கணக்கான ரூபாயை சேலத்தில் இளைஞர் அணியினுடைய மாநாடு என்று விளம்பரத்திற்காக பணத்தை செலவு செய்ததுக்கு பாராட்டு சொல்கிறதா சொல்லுங்க பாப்போம். நியாயம் இருக்கணும்ல.
டெல்டாவில் இருபத்தி மூணாயிரம் இருபத்தி மூணாயிரம்.
Thank you sir.